நற்றுணையாவது நமச்சிவாயவே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 28/12/2024 சனி மகா பிரதோஷம். இந்த ஆண்டோட கடைசி பிரதோஷம் சனி பிரதோஷமாக அமைந்திருப்பது நமக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. சிவபெருமானோட அருளை பெறுவதற்கும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்து நாம் விடுபடவும் நம்மை பிடித்த அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குவதற்கு நாளைய தினத்தை நம்ம மிகச்சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இந்த ஆண்டு முடிவடைய போகிறது. 2025ஆம் ஆண்டில் நம்ம எல்லாரும் கால் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இருக்கக்கூடிய 2-3 நாட்களில் நாம் செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை நாம் செய்யும்பொழுது அதற்கான பலன் நம்மளுக்கு அடுத்த ஆண்டு நிச்சயமாக கிடைக்கும். மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை விட இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அன்று நாம் சொல்லக்கூடிய ஒரு சின்ன மந்திரமாகட்டும், ஏற்றக்கூடிய ஒரு சின்ன தீபமாகட்டும், மற்ற நாட்களில் தரும் பலனை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிக பலன்களை தரும். அது மட்டும் இல்லை, நாளைய தினம் அதிகாலையில் இந்த ஆண்டோட கடைசி மைத்ரேய முகூர்த்தமும் நாளைய தினம் இருக்கின்றது. ஸோ உங்களுடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு பிரதோஷ தினத்திலையும் நீங்கள் வேண்டிக்கலாம், மைத்ரேய முகூர்த்தத்திலையும் நீங்கள் பணம் எடுத்து வைக்கலாம். ஏற்கனவே நான் இந்த மாதத்தில் வச்சுட்டேன் அப்படிங்கிறவங்களும் நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. நாளைய தினத்தில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தில் ஒரு 10 ரூபாயாவது எடுத்து நீங்கள் வைக்கக்கூடிய கவரில் வச்சிடுங்க. அதை மாதிரி பிரியாணி இலையிலையும் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதிடுங்க. இதை காலையில் செய்வதற்கு நீங்கள் எந்த வித விதிகளையும் பின்பற்ற வேண்டியதில்லை. நீங்கள் குளிக்காட்டினா கூட இதை நீங்கள் செய்யலாம். ஸோ நாளைக்கு சனிக்கிழமை விருட்ச லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது. 3:27 மணி முதல் அதிகாலை 3:27 மணி முதல் 5:38 மணி வரை மொத்தம் 131 நிமிடங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தமானது நீடிக்கிறது. ஸோ அதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4:10 மணி முதல் 4:53 மணி வரை இந்த மையப்பகுதி. யாரெல்லாம் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய எழுந்திருப்பீங்களோ அவங்க இந்த நேரத்தில் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் வேண்டிக்கிட்டு நீங்கள் எடுத்து வைக்கலாம். மற்றவங்க வெளியில இருந்தே கூட எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்ல முகூர்த்தம் இது. அதனால் யாருமே இதை தவற விட்டுடாதீங்க.
நாளைய தினம் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் இந்த 3 பொருட்களை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவை எல்லாமே ஒன்று ஒன்றா தீர்ந்துடுங்க. ஆமாங்க, நம்ம நாளைக்கு தர வேண்டிய 3 பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு எள்ளு, பன்னீர் இலை, அதுக்கப்புறம் வன்னி மரத்தோட இலைகள். இதை நீங்கள் தந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றம் ஏற்படும். இதை தவிர்த்து நம்ம எப்பொழுதும் போல ஒவ்வொரு மாதமும் நம்ம வில்வ இலைகள் தருவோம், நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் தருவோம், அதுக்கப்புறம் அபிஷேகம் அர்ச்சனைகளுக்கு உரிய பூக்கள் பொருட்கள் இதெல்லாம் தருவது வழக்கம்தான். இருந்தாலும் நாளை சனி மகா பிரதோஷம், இந்த ஆண்டோட கடைசி பிரதோஷம் அப்படிங்கிறதால இந்த 3 பொருள்களில் உங்களுக்கு மூன்றுமே கிடைச்சதுன்னா போய் நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா இதில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது நாளைக்கு நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்குங்க.
இரண்டாவது முக்கியமான விஷயம் நீங்கள் நாளைக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பித்தளை கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடுகு எண்ணெயை நிரம்புற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய முகத்தை அந்த எண்ணெயில் பாருங்கள். உங்களுடைய முகம் வந்து அந்த எண்ணெயில் அழகாக பிரதிபலிக்கும். அதை நீங்கள் பாருங்கள். இதை ஏன் நாளைக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, எந்த சனி வந்து உங்களுக்கு இருந்தாலும் அந்த சனியோட தாக்கம் வந்து இப்படி நம்ம செய்வதால் குறையும். இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அந்த எண்ணெயை வந்து யாருக்காவது தானம் தருவது அப்படிங்கிறது நல்லது. கடுகு எண்ணெய் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஆயில் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், அல்லது நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். அந்த எண்ணெயை வந்து நீங்கள் உங்களுடைய முகத்தை பார்த்துட்டு யாருக்காவது தானம் தருவது அப்படிங்கிறது நல்ல பலன்களை நாளைக்கு கொடுக்குங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் கருப்பு நிறத்தில் உள்ள தானியங்களை நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு தானமாக கொடுப்பது நல்லது. ஏழை எளிய மக்களுக்கு யாருக்கெல்லாம் உண்மையிலே அது வந்து பயன்படுமோ அவர்களுக்கு கருப்பு நிற போர்வைகளை இந்த குளிர்காலத்தில் நீங்கள் தரலாம். அதே மாதிரி கருப்பு உளுந்து இதை வந்து நீங்கள் தானமாக தருவது நல்லது. இது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தில் சனி பகவானோட தாக்கத்தை குறைப்பதற்காக தான். சிவபெருமானுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகளில் நம்முடைய சேனலில் நம்ம பார்த்துருக்குறோம். காலையிலே எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் திருநீறு பூசி சிவாய நம அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாவிட்டாலும் மாலை 4:30 6 அந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே கண்களை மூடி வந்து தியானம் செய்வது நல்லது. அல்லது வீட்டிலேயே உங்களால் முடிந்த வழிபாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அதனால் நாளைக்கு வந்து யாருமே தவற விட்டுடாதீங்க. நான்காவது முக்கியமான விஷயம், இது எல்லாருக்குமே தெரிந்தது, பட் இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். நாளைக்கு நீங்கள் காலை சாப்பாடு சாப்பிடும் முன்பும் சரி, அல்லது மதிய நேரத்தில் சாப்பாடு சாப்பிடும் முன்பும் சரி, காகத்திற்கு ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு வைங்க. மதியம் நீங்கள் வச்சிங்கன்னா நல்ல வெள்ளை சாதத்தில் தயிர் கலந்து, கருப்பு எள் கலந்து, அந்த மாதிரி காய்ந்த திராட்சையும் வச்சு பக்கத்தில் குடிப்பதற்கு தண்ணீரும் ஏதாவது ஒரு தேங்காய் சிரட்டையிலையோ ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நம் செய்த பாவங்கள் போக்குவதற்கு காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நாளை மாலை அரச மரத்துக்கு அடியில் ஒரே ஒரு கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றுவதும் நல்லதுங்க.
நாளைய தினம் மாலை பிரதோஷ வேளையில 4:30 மணிலிருந்து 6 மணி வரைக்குள்ளார அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வில்வ இலைகளை வைத்து ஒரு சிறப்பான வழிபாடு செய்யும் பொழுது சிவனோட பரிபூர்ண அருள் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்குங்க. 21 வில்வ இலைகள் இதற்கு வேண்டும். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சுத்தமான வில்வ இலைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு இலையிலும் நீல நிற பேனாவை கொண்டு அல்லது ஸ்கெட்சோ நீலமோ சிகப்போ அந்த நிறத்தை கொண்டு சிவ சிவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை எழுதிட்டு அதை வந்து நீங்கள் பூ கட்டுற மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படத்துக்கோ அல்லது நீங்கள் சிலை ஏதாவது வச்சுருந்தீங்களா அதுக்கு போடலாம். அல்லது கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் அர்ச்சகர்கிட்ட அதை நீங்கள் கொடுத்துடலாம். அப்படி நீங்கள் தரும்பொழுது மிகப்பெரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லது அட்லீஸ்ட் நீங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு இலை தான் கிடைக்குது அப்படின்னா கூட அந்த வில்வ இலையை வைத்து வில்வ இலை தீபம் அப்படிங்கிறத நாளைக்கு நீங்கள் ஏற்றும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும், கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். அந்த 1.5 மணி நேரத்தில் நீங்கள் வேற எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்தாமல் சிவபெருமானை மட்டும் உங்கள் சிந்தையில் நிறுத்தி நீங்கள் வில்வ இலை தீபமோ அல்லது ருத்ராட்சம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ருத்ராட்ச தீபமோ ஏற்றி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவ்வளவு புண்ணியங்கள் வந்து உங்களுக்கு சேருங்க. அதே போல் நாளைய தினம் யாருடனும் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. ஏன்னா நாளைய அந்த 1.5 மணி நேரம் நமக்கு மிக புண்ணியமான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாட்டில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா தேவர்களும் முனிவர்களும் பூலோகத்துக்கு இறங்கி வந்து சிவபெருமான் நடனமாடுவதை, அந்த நந்தியின் கொம்புகளுக்கிடையே நடனமாடுவதை வந்து பார்ப்பாங்களாம். அத்தகைய காலத்தில் நம்மளும் நம்மளால் முடிஞ்ச அளவு வீட்டில் இருந்தோ அல்லது கோவிலுக்கு சென்றோ நம்மால் முடிந்த வழிபாடுகளை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.